Shruti Haasan பத்தி உங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. நம்ம கமலஹாசனுடைய மகள், அதுவும் இல்லாம தமிழ்ல ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. பிரேமம் படத்துடைய தெலுங்கு டப்ல நடிச்சிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் இந்தியிலையும் பல படங்கள்ல வந்துட்டு கலக்கியிருக்காங்க. இந்த அளவுக்கு பிஸியா இருந்த ஸ்ருதிஹாசனுக்கு தற்போது தமிழ் சினிமாவில் அந்த அளவுக்கு வாய்ப்புகள் வர்றது கிடையாது. அதனாலதான் ஹலோ சகோ அப்படின்னு ஒரு சின்னத்திரை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி ஓரளவுக்கு கொஞ்சம் பிரபலமாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, யாருக்குமே தெரியாம ஸ்ருதிஹாசன் ஒரு படத்தை இயக்கி வந்துட்டு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வந்துட்டு இருக்கு. ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு இயக்குனராக ஸ்ருதிஹாசன் அறிமுகமாவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில தான் ஸ்ருதிஹாசன் எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் ரொம்பவே கவர்ச்சியான ஆடை அணிவதை வழக்கமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவருடைய அப்பா கமலஹாசன் அவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்க இந்த சமயத்துல இவங்க இப்படி செய்யறது அவருக்கு கண்டிப்பா ஒரு பின்னடைவை கொடுக்கும் தான். இருந்தாலும் தொடர்ந்து இதே வேலையை தான் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய ஸ்ருதிஹாசன். தற்போது கூட ஒரு நிகழ்ச்சியில கொஞ்சம் கவர்ச்சியான உடையை தான் வந்துட்டு அணிந்திருக்காங்க. ஆனா அங்கதான் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே வந்திருக்குங்க. அவங்க அணிந்த உடை அவங்களுடைய சைஸுக்கு சரியா இல்லையோ என்னவோ, அவங்க உடை அந்த நிகழ்ச்சியில அடிக்கடிக்கு கழண்டு விழுந்துகிட்டே இருந்துச்சு. அதை நம்மளுடைய ஸ்ருதிஹாசன் அப்பப்ப வந்துட்டு எடுத்து சரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதனால அவங்க அந்த இடத்துல கொஞ்சம் அசௌகரியமாக வந்துட்டு காணப்பட்டாங்க. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. எவ்வளவு பெரிய நடிகை தன்னுடைய உடையுடைய அளவை சரியா வந்துட்டு கணித்து உடையை செலக்ட் பண்றது இல்லையா அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி கிளாமரா ட்ரெஸ் பண்ணா அவங்களுக்கு இதான் நிலைமை அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் வந்துட்டு நடிகைகள் எந்த ஒரு பொது நிகழ்ச்சியா இருந்தாலும் ரொம்பவே கிளாமரா ட்ரெஸ் பண்றாங்க. ஆனா அந்த கிளாமர் சமீபத்துல அவங்களுக்கே வந்துட்டு பிரச்சனையா வந்துட்டு இருக்கு அப்படின்றது இந்த வீடியோ மூலமாக ரொம்பவே தெள்ள தெளிவா தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுத்துருக்க லிங்கை ஓபன் பண்ணி பார்த்துக்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.